பிரிட்டனில் நிகழும் கறி நெருக்கடி என்பது பிரிட்டனின் இரண்டு வகையான காலனித்துவ ஆட்சி முறையிலிருந்துதான் ஆரம்பமானது. ஒருபுறம் இந்திய துணைக்கண்டத்தில் பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனியின் ஆட்சி, மறுபுறம் தமிழீழத்தில் பிரிட்டிஷ் முடியின் நேரடி ஆட்சி. இந்த இரண்டு வேறுபட்ட ஆட்சி முறைகளே இன்று நாம் காணும் கறியின் குழப்பத்திற்கு காரணம். இந்த வெபினாரில் நீங்கள் அறியப்போகும் சில அற்புதமான உண்மைகள். கறியின் 3200 ஆண்டுகால வரலாறு உறுதிப்படுத்தப்பட்ட சான்றுகளுடன். போர்த்துகேயர்கள் தமிழர்களுக்கு அறிமுகப்படுத்திய மிளகாய், உருளைக்கிழங்கு, தக்காளி, பீட்ரூட் போன்ற புதிய உணவுப் பொருட்கள். தமிழகத்தின் 150 வருட பிரிட்டிஷ் ஆட்சி மற்றும் தமிழீழத்தின் 450 வருட காலனித்துவ ஆட்சி போர்த்துகேயர், ஒல்லாந்தர், பிரிட்டிஷ் ஆகிய காலனித்துவவாதிகளால். இன்றைய கறி கிரைசிஸின் பின்னணி என்ன? இப்பொழுது ஜப்பானிய, தாய்லாந்து கறிகள் வேகமாக சந்தையை கைப்பற்ற முனைப்புடன் செயல்படுகின்றன. இது நமது பாரம்பரிய உணவு. அதை நாமே மீண்டும் உயிர்த்தெழச் செய்ய வேண்டும். என்னுடன் இணைந்து இந்த வரலாற்றை மீட்டெடுக்க பேராதரவு தாருங்கள்.